கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நீங்களும் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. பாருங்க, இதை அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த வார்த்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கு ஐக்கியம், அதாவது ஒருத்தருக்கொருவர் அவருக்குள்ளே அந்த உறவை மேன்மைப்படுத்த, ஒருத்தருக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அதாவது வச்சுக்கோங்களா, ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எப்போ மாட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பேசிட்டா ஃப்ரெண்டாக முடியுமா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ்னாலே டெய்லி எப்போ மாட்டு ஒரு 15 நிமிஷமாக டெய்லி பேசிடுவாங்க. அந்த உறவை வைத்துக்கொள்ள அந்த இடத்துல நட்பு வளர்கிறது பாருங்க. அந்த இடத்துல நட்பு வளர்கிறது. ஒருவருக்கொருவருக்குள்ள அந்த குறைகளை அவர்கள் பரிமாறிக்கொள்ளுகிறார்கள். ஒருவருக்கொருவருக்குள்ள அன்பை பரிமாறிக்கொள்ளுகிறார். ஒருவருக்கொருவுள்ள துக்கத்தை பரிமாறிக்கொள்கிறார். இப்படி ஒருவருக்கொருவுள்ள இந்த கம்யூனிகேஷனுக்குள்ள அவங்க போறாங்க. அந்த நட்பை வளர்ப்பதற்கு போறாங்க. அதுக்கு மூலமாகத்தான் அவர்கள் நண்பராக மாறுகிறார்கள். இந்த நண்பர்களாக மாறும் பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு ஐக்கியம் உண்டாகிறது. ஐக்கியம் என்றால் என்ன? எந்த ஒரு காரியம் இருந்தாலும் அதை ரெண்டு பேருமே பகிர்ந்து பேசுவார்கள். பேசி அந்த காரியத்திலே ஒரு ஒரு தெளிவுக்கு வந்துடுவாங்க. சரி, இந்த காரியம் இருக்குப்பா, நீ ஏன் கவலைப்படுற, எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸு தெரியும், அவன் தெரியும், அந்த காரியத்தை நான் முடிச்சிருந்தேன். பாருங்க, ஒருவருக்குள்ள அந்த நட்பு மூலமாக நமக்கு தெரியாத காரியங்களோட அந்த காரியம் முடிஞ்சிருது. எப்படி? நீங்கள் அந்த நட்பை வளர்த்ததன் மூலமாக, நீங்கள் ஒற்றையிலே நான் இருந்து எல்லாம் சாதிச்சிருவேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் அதை படிச்சிருக்கேன் அதை படிச்சிருக்கேன், அங்கே ஒன்றும் நடக்காது. தெரிந்தவர்கள் மக்கள் சில ஊரில் சொல்லுவாங்க, பணபலத்தை விட மனிதன் பலம் தான் ரொம்ப அதிகம் தேவைப்படுது. ஏனென்றால் மனிதனுடைய தயவும் அந்த சில நேரங்களில் நம்மை தேவன் கொடுக்குற அந்த தயவை உயர்த்தும். அது தேவன் தான் கொடுக்கிறார். ஆனாலும் பாருங்க, அந்த ஐக்கியத்தை நீங்க உருவாக்குறீங்க. எப்படி கிறிஸ்து வந்து கொடுத்த அந்த உங்களுடைய அந்த சாயல், அந்த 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 அன்பு உங்களுக்குள்ள அது வெளிப்படுகிறது. நம்ம ஒருத்தர் கூட அன்பா பேசுகிறோம், வாங்குறோம், அந்த வார்த்தையை தவறா விடாம அவங்கள எப்பவும் அந்த அந்த நட்புக்குள்ளேயே ஐக்கியமாக வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ பிரயாசப்பட்டு அவங்க மனம் நோகாத அளவுக்கு, நம்ம அவங்க மனம் நோகாத அளவுக்கு, அந்த அளவுக்கு பேச அந்த கம்யூனிகேஷனை கற்றுக்கொள்ளுதும் பாருங்க. அதனால தான் சொல்லுது அந்த ஐக்கியம் பாருங்க. நாங்கள் அதை கேட்டும் கண்டும் இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுறதையும் காங்கிறதையும் அவங்க காங்குறாங்க. உங்களுக்கு அதை செய்ய உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். எங்களுடைய ஐக்கியம் எங்க இருக்கு பாருங்க, பிதாவோடும் அவருடைய குமாரனுக்குள்ளதான், இந்த இயேசு கிறிஸ்துக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லுதாங்க பைபிள்ல. இந்த ஐக்கியம் அவருக்குள்ளே இருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு அப்படின்னு சொல்றாரு. உனக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். அதே மாதிரிதான் கிறிஸ்துக்குள்ள நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னு வச்சாங்களா, எல்லாரும் யோசிக்க என்ன கிறிஸ்து கிறிஸ்து எல்லாம் சொல்றாங்க வாங்களே. ஆனா அதை அறிந்து ருசித்து பார்த்தவன் தான் தெரியும் அவனுடைய வாழ்க்கையில. அவன் எல்லாமே ஒரு விதத்திலுமே இழந்தே போக மாட்டான். எல்லாமே அவனுக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஏனென்றால் அவன் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறான். அவன் எல்லா நேரங்களிலுமே அவன் போகிற பாதைகளெல்லாம் அவரை நினைத்துக் கொள்கிறான். இது உம்முடையது, கர்த்தர் தந்தது, கர்த்தர் எனக்கு தருகிறார். இந்த பாதையை செம்மைப்படுத்தி தருகிறவர் கர்த்தர். நேரத்திற்கு எனக்கு எல்லா காரியமும் உணவு உடைகள் எல்லாம் தருகிறவர் என் கர்த்தர். என் வீட்டை ஆசீர்வதித்த அவர், எனக்கு தந்த பொருட்கள், எனக்கு தந்த வீட்டினுடைய எல்லாமே அவருடையது என்று அவருக்கே நம்முடைய சரீரம் பொருள் எல்லாம் அர்ப்பணிக்கும் பொழுது அந்த உறவை அவர் பார்த்து அந்த போன்குள்ள வருகிறார். வந்து ஐக்கியத்துக்குள்ளே வந்து அனைத்தையும் அதை விடையும் மேலாக உங்களுக்கு தர அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த கிறிஸ்துக்குள்ளே அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்திலே மிக முக்கியமானது ஒன்று, அதிலிருந்து செல்வங்கள் எதுனாலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமானது ஐக்கியம், அந்த நட்பு, அந்த உறவு, அந்த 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 ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லலாம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள சிலவங்க இருக்கும் பொழுது நட்பை அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த நட்பு வந்து அந்த துரோகம் சொல்லுவாங்க, அந்த துரோகம்லாம் உண்மையில அது நட்பு இல்லைன்னு தான் அர்த்தம். துரோகம் ஒருத்தன் பண்ணான் அந்த நட்பு கிடையாது. அது வந்து என்னன்னா ஏதோ ஒரு கடமைக்கு யூஸ் பண்ணுவாங்க. நட்பு என்பது யாரையும் தோற்கடிக்க விடாது, உயர்த்த தான் செய்யும். நட்பு என்பது, உறவு என்பது, ஐக்கியம் என்பது யாரையுமே விடாது. தேவன் அப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அந்த தேவன் சொல்லுகிறார், இன்று கர்த்தர் உன்னை தினமும் தேடுவார் என்றார் தலைப்பு சொல்றார். நான் உனக்கு ஐக்கியமா இருக்கிறேன், நான் உனக்கு கற்றுத் தருகிறேன். எத்தனை பேர் உன்னை விட்டாலும் நான் உனக்குள்ளே இருந்து இந்த ஐக்கியத்தை கற்றுத்தந்து உனக்குள்ளே வெற்றியும் எல்லாத்தையும் நான் உனக்கு தருகிறேன்னு சொல்லு. அந்த ஐக்கியத்தை நீ பெற்றுக்கொள், தெரியவில்லை என்றால் கற்றுக்கொள் என்று சொல்கிறார். அந்த கற்றுக்கொள்வது எங்கிருந்து வருவதுன்னா அந்த வார்த்தை, கம்யூனிகேஷன். அதாவது நம்ம எப்படி பேசுறோம், அந்த வார்த்தையில தான் ஐக்கியம் உருவாகிறது. நீங்க வார்த்தையை தவற விட்டுட்டீங்க, ஐக்கியத்திலிருந்து இழந்துருவீங்க. இந்த மாதிரி தான் வாழ்க்கையை தேவன் ஐக்கியமாக கற்றுக் கொடுக்கிறார். எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், எப்படி போகணும், எப்படி வளரணும், எப்படி இருக்கணும், பிள்ளைகளோட எப்படி பேசணும், மனைவியோட எப்படி பேசணும். சில நேரங்களில் மனிதனுடைய சூழ்நிலையில் வார்த்தைகள் தவறாக போகலாம். ஆனாலும் அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிய வேண்டும், அந்த வார்த்தை எப்படி கையாள வேண்டும் என்றும் தெரிய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம் குடும்ப வாழ்க்கையில். சூழ்நிலைகள் நிறைய உங்களை நோக்கி வருங்க. இந்த உலகத்துல சூழ்நிலைக்கு பஞ்சமே கிடையாது. உங்களை எதிர்த்து வர ஏகப்பட்டு இருக்கு. ஆனாலும் தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் வெற்றி தான். ஐக்கியத்தை தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.